Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த டூ டேஸ் ஒர்க்கு தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் வந்து சாரீஸ் எல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணது இருக்குது. இது வந்து வர மண்டே வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்காக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. போன வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சாரீஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணாங்க. இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் சாரீஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் design blouse வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து design blouse வந்து ஸ்டிச் பண்ணது, அதான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க ஒவ்வொன்றா வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்குறேன் அப்படிங்கிறதும் சாதா ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறது அப்படிங்கிறதும் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் புதுசாக டைலரிங் பழகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிசைனு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஒரு five hundred to six hundred ரேஞ்சுக்குள்ளார வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இந்த டிசைனு. இந்த டிசைனுக்கு வாங்கின ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜு இரநூத்தி நாற்பது ரூபாய் லைனிங் ப்ளவுஸுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட் வந்து கேட்டிருந்தாங்க, அடுக்கடுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி, அதுக்காக வந்து இந்த நாட் வச்சுருந்தேன். இது வந்து முப்பது ரூபாய். லேஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து செவன்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த ஸ்டோன் பட்டனுக்கு பத்து ரூபாய் இல்லைன்னா இருபது ரூபாய் அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த ஃபுல் ரெடி பண்ணி நம்ம வந்து வைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஹண்ட்ரட் ப்ளஸ் லேஸ் செவன்ட்டி, இது தேர்ட்டி, டூ ஹண்ட்ரட் ஆகுது. இரநூறு ரூபாய்க்கு நீங்கள் இந்த டிசைன் வந்து உங்களோட தையக்கூலி இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து லைனிங் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா லைனிங்கு, ஃபால்ஸு இது எல்லாமே வந்து நம்ம அதோட வந்து ஷேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான். இதோட ஃபுல் வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அட்ராக்டிவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிசைன் வந்து பார்க்கலாம். இதுக்கு மொத்தமாக வந்து அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு இதுக்கு வந்து நான் லைனிங் போட்டு ப்ளஸ் அதோட இரநூத்தி நாற்பது நம்மளோட தையக்கூலி, இரநூறுபா வந்து டிசைனுக்கு, அப்போ நமக்கு மொத்தமாக வந்து நானூற்றி நாற்பது ரூபாய் ஆகுது. அதுக்கு மேலே வந்து நம்மளோட லைனிங்கு, சாரீ ஓவர் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது இது எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல்ரெடி நம்ம இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸு. அவங்களுக்கு வந்து கழுத்து வந்து இதில் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால கழுத்துக்கு மட்டும் நாட் மட்டும் இப்போ நான் வந்து வச்சு கொடுக்குறேன். நாட் வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான். அதனால் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் வர பார்டர் கரையை மட்டும் வச்சு இந்த மாதிரி நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறேன்.
இதோட வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்குறேன். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நான் வந்து ச இதோட ப்ளவுஸோட ஸ்டிச்சிங்கு, டிசைனு, ப்ளஸ் அதோட லைனிங்கு, அப்புறம் புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சது, இது எல்லாமே சேர்த்தி ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். அளவுக்காக கொடுத்துருந்த ப்ளவுஸு இது அளவுக்காக இப்போ கொடுத்துருந்தாங்க. இது சும்மா டிசைனுக்காக நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நம்மளோட தையக்கூலி இல்லாமல் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் இந்த டிசைனுக்காக வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு அடுத்த டிசைன் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ளவு சாரீ வந்து சேம் வந்து ஒரே கலரில் தான் இருக்கும். இவங்க வந்து இதுக்கு செப்ரேட்டாக வந்து கிளாத் எடுத்திருந்தாங்க. செப்ரேட்டாக கிளாத் எடுத்து, ஏன்னா அவங்க கொஞ்சம் பாடியாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால சாரீலேருந்து கட் பண்ணால் பத்தாது அப்படிங்கிறதுக்காக செப்ரேட்டாக கிளாத் எடுத்திருந்தாங்க. இது வந்து நான் ஒரு ஆரி ஒர்க் ஃபீல்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிச்சயத்துக்காக வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக ரெண்டு லைன் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஏன்னா காப்பர் கலர் பீடு தான் வந்து வருது அப்படிங்கிறதுனால இது எல்லாமே பாருங்கள் இப்படி கையில் வச்சு ஸ்டிச் பண்ணினது தான். நமக்கு நல்லாவே வந்து லைஃப் இருக்கும். பார்க்குறக்கு ஒரு பகலாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி ஒரு கிராண்டான லுக்கில் வந்து நமக்கு இருக்கும். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் முன்னாடி ஃப்ரண்ட் நெக்குக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான ஸ்டோன் லேஸ் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட புடவை ஓரடிச்சது, ஃபால்ஸ் வச்சது, இந்த டிசைனுக்கு இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் இதுக்கு சார்ஜ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து கல்யாண ப்ளவுஸு. இந்த கல்யாணத்துக்காக எடுத்திருந்த சாரீ. இந்த சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பட்டு சாரீக்கு செப்ரேட்டாக வந்து கிளாத் கொடுத்துட்டாங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட மாதிரி வந்து கிளாத் கொடுத்துரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து கஸ்டமரு இதுவே நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி வர்றது மட்டுமே வந்து வச்சு ஸ்லீவுக்கும் அது எவ்வளோ லென்த் வருதோ அந்த லென்த் வச்சிரு சொன்னாங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுக்குமே வந்து அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் கரெக்டாக வர மாதிரி நம்ம இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வரப்ப நம்ம வந்து நேர் கட்டிங் தான் வந்து போட முடியும். ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங்கில் தான் இருந்தது. நான் நேர் கட்டிங் தான் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி பேக் நெக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து வச்சுருக்கேன். இல்லைன்னா வந்து நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து ஒரு ஒரு இன்ச் வந்து கழுத்து வந்து இன்னும் மேலே வந்து வர மாதிரி இருந்தது. இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொன்னதுனால நான் வந்து சேம் இதில் இருக்கிற மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுறது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சாதா ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து லைனிங் மட்டும் போட்டு ஸ்டிச் பண்ணிட சொன்னாங்க. இதுக்கு வாங்கின ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக எப்பயும் வாங்குற மாதிரி தான். சாதா வந்து நூற்றி இருபது, லைனிங்க்கு வந்து இரநூத்தி நாற்பது. இதுக்கு மேலே லைனிங் போட்டதுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸு. புடவை ஓரடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் வந்து வாங்குகிறேன். அதே மாதிரி கல்யாண பொண்ணுக்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ப்ளவுஸ் ரெண்டு மூணு ப்ளவுஸு வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. இதுவுமே வந்து நார்மலாக நார்மல் ப்ளவுஸ் தான். புடவையிலேருந்து நம்ம வந்து லை கிளாத்தை கட் பண்ணி லைனிங் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறது. இதுக்கு வந்து ஃபால்ஸ் எல்லாம் வந்து வைக்க கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு கலர் கலந்த மாதிரி வந்து இருக்குது. நமக்கு பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போ அதிகமாக இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன் பண்ணியிருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கிளாத்தை நான் வந்து இதோட இந்த நெக் ஷேப் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு நெக்குக்கு ஃப்ளீட்ஸ் பிடிச்ச மாதிரி வச்சுட்டு சாரீ கலரில் ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு சென்டரில் இந்த மாதிரி ஒரு ரோப் கொடுத்து டசல்ஸ் வச்சுட்டு அப்புறம் ஒரு ஸ்டோன் பட்டன் மட்டும் வச்சுருக்கேன். கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளார ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. அதுவுமே முடிஞ்சால் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முடிஞ்சால் நான் ஸ்டிச் பண்ணேன், எப்படி இல்லைன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸ் டிசைனும் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் நெக்குக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கு சாரி ஸ்லீவுக்கு ரெண்டுக்குமே வந்து டிசைன் பண்ணியிருந்தது. ஸ்லீவ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்குது. இதோட வீடியோவும் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அழகாகவும் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா seven to eight hundred rupees வந்து ஸ்லீவ் டிசைனோட சேர்த்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் இதுக்கு சார்ஜ் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே வந்து சும்மா உங்களுக்கு ஒரு டிசைனுக்காகவும் எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இது வந்து கூரை புடவைக்காக எடுத்திருந்தாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாதா ப்ளவுஸு. அப்புறம் இதே மாதிரியே வந்து அந்த பிங்க் கலர் மாதிரியே வந்து சேம் ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம லைனிங் போட்டு மட்டும் இதுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட ஒரு டூ டேஸோட ஒர்க்கு. நேற்று இன்னைக்கு ரெண்டு நாளுக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணது தான் இந்த ப்ளவுசஸ் எல்லாமே.
நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். எனக்கு வந்து நிறையவே வந்து அதிகமாகும் டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று ஒரு மூணு ப்ளவுஸ் மூணு மூணாக தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. நேற்று ஒரு மூன்றரை ப்ளவுஸ், இன்றைக்கி ஒரு மூன்றரை ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். எல்லாமே கட்டிங் அண்ட் ஒர்க்கு ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து பார்க்கணும் இல்லைங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.